ஹலோ வியூவர்ஸ், தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் புதிய அத்தியாயமாக உருவெடுத்து மக்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்து வரும் ஒரு அரசியல் கட்சி. இதன் முதல் மாநில மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் இருபத்தி ஏழு அன்று விழுப்புரம் மாவட்டத்தின் விக்கிரவாண்டி அருகே உள்ள சாலையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த மாநாடு தமிழக அரசியல் களத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லாக அமைந்தது. இந்த நிலையில் தற்போது இந்த கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு இன்று மதுரையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. மதுரை மாவட்டம் பாரபத்தியில் இன்று மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாநாட்டிற்காக பாரபத்தி கிராமத்தில் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமான திடல் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்காக அலைக்கடல் என தொண்டர்கள் குவிந்த வண்ணம் இருக்கின்றனர். இது தவெகவின் மக்கள் செல்வாக்கை பிரதிபலிக்கிறது. மக்களின் பாதுகாப்பு மற்றும் வசதிக்காக விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளன. இருநூறு செவிலியர்கள் உட்பட அறுநூறு மருத்துவ ஊழியர்கள் அவசர மருத்துவ உதவிக்காக தயார் நிலையில் இருப்பார்கள். மாநாட்டு இடத்தில் போதிய பாதுகாப்பு, போக்குவரத்து மற்றும் தங்குமிட வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மாநாடு நான்கு மணிக்கு தொடங்கும் என கூறப்பட்ட நிலையில் முன்னதாகவே தொடங்கப்பட இருக்கிறது. சுமார் இரண்டு லட்சம் தொண்டர்கள் கூடியுள்ள நிலையில் விஜயின் பெற்றோர் தந்தை சந்திரசேகர் மற்றும் தாயார் சோபா உள்ளிட்டோர் மாநாட்டின் மேடைக்கு வந்தனர். அவர்களுக்கு நிர்வாகிகளை அறிமுகமும் செய்து வைத்தனர். தவெக தலைவர் விஜய் இந்த மாநாட்டில் தனது கட்சியின் எதிர்கால திட்டங்கள், கொள்கைகள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அவரது அரசியல் உத்திகள் குறித்து முக்கியமான அறிவிப்புகளை வெளியிடுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாநாட்டின் மூலம் தமிழக மக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு புதிய நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்துவதை தவெக நோக்கமாக கொண்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் புதிய அத்தியாயமாக உருவெடுத்து மக்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்து வரும் ஒரு அரசியல் கட்சி.